அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. முஸ்லிம்களாகிய நாம் ஒவ்வொரு நாளுமே ஐவேளை தொழுகைக்காக உது செய்பவர்களாக இருப்போம். சில வேளை 5 தடவைக்கு மேலும் உது செய்வோம். இப்படி நாம் செய்யும் இந்த உதுவின் சிறப்புகளை பற்றியும் உது செய்வதன் மூலம் நாம் அடைந்து கொள்ளும் நன்மைகளையும் சிறப்புகளையும் பற்றித்தான் இந்த பதிவிலே பார்க்க போகின்றோம். அல்லாஹ் அல் குர்ஆனிலே இவ்வாறு கூறுகின்றான்: இறை விசுவாசிகளே, தொழுகைக்கு நீங்கள் தயாரானால் உங்களின் முகத்தையும் உங்களின் இரு கைகளையும் முழங்கை வரை கழுவிக்கொள்ளுங்கள். உங்களில் தலையை மசகு செய்யுங்கள். மேலும் உங்கள் கால்களை இரு கணுக்கால்கள் வரை கழுவுங்கள். குளிப்பு கடமையானவராக நீங்கள் இருந்தால் நீங்கள் சுத்தமாகிக் கொள்ளுங்கள். மேலும் நீங்கள் நோயாளியாகவோ பயணத்திலோ இருந்தால் அல்லது உங்களில் ஒருவர் மல ஜலம் கழிக்கச் சென்றால் அல்லது பெண்களை நீங்கள் உடல் உறவு மூலம் தொட்டால் அப்போது நீங்கள் தண்ணீரை பெற்றுக்கொள்ளாவிட்டால் சுத்தமான மண் மூலம் தயமமும் செய்து கொள்ளுங்கள். அதில் இரு கைகளால் அடித்து உங்களின் முகத்தையும் உங்களின் இரு கைகளையும் தடவிக்கொள்ளுங்கள். அல்லாஹ் உங்களுக்கு சிரமத்தை ஏற்படுத்துபவனாக இல்லை. எனினும் உங்களை தூய்மைப்படுத்திடவும் உங்கள் மீது தன் அருட்கொடையை முழுமைப்படுத்திடவும் விரும்புகின்றான். இதனால் நீங்கள் நன்றி கூறுபவர்களாக இருக்க வேண்டும். 5வது அத்தியாயம் 6வது வசனம். அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் இவ்வாறு அறிவிக்கின்றார்கள்: உதுவின் காரணமாக கை, கால், முகம் ஆகியவை பிரகாசமானவர்களாக என் சமுதாயத்தினர் மறுமையில் கொண்டு வரப்படுவார்கள். அந்த பிரகாசத்தை தனக்கு அதிகமாக்கிக் கொள்ள உங்களில் ஒருவர் சக்தி பெற்றால் அவர் அதை செய்து கொள்ளட்டும் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறியதை நான் கேட்டேன். புகாரியில் 136வது ஹதீஸாகவும் முஸ்லீமில் 246வது ஹதீஸாகவும் இந்த ஹதீஸ் பதிவு செய்யப்பட்டுள்ளது. அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கின்றார்கள், மறுமையில் முஃமினின் ஆபரணங்கள் அவர் வுது செய்த உறுப்புகள் முழுவதும் இருக்கும் என்று என் நேசர் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறியதை நான் கேட்டேன். இது முஸ்லீமில் 250வது ஹதீஸாக பதிவு செய்யப்பட்டுள்ளது. உஸ்மான் இப்னு அஃபான் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கின்றார்கள், ஒருவர் அழகிய முறையில் உது செய்தால் அவரது பாவங்கள் அவரின் உடலை விட்டு நகங்கள் வழியாக வெளியேறி விடுகின்றன என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள். இது முஸ்லீமில் 245வது ஹதீஸாக பதிவு செய்யப்பட்டுள்ளது. உஸ்மான் இப்னு அஃபான் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கின்றார்கள், நீங்கள் பார்த்த இப்போது எனது இந்த உது போலவே நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் உலு செய்ததை நான் பார்த்தேன். பின்பு இவ்வாறு ஒருவர் உலு செய்தால் அவரின் முகம் பாவங்கள் அவரின் முன் பாவங்கள் மன்னிக்கப்படும். அவரின் தொழுகையும் பள்ளிவாசல் பக்கம் அவர் நடந்து வருவதும் அவருக்கு அதிகமான நன்மைகளாக அமையும் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள். இந்த ஹதீஸ் முஸ்லீமில் 229வது ஹதீஸாக பதிவு செய்யப்பட்டுள்ளது. அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கின்றார்கள், ஒரு முஸ்லிம் அல்லது முஹ்மின் உது செய்யும் பொழுது தன் முகத்தை கழுவினால் அவரின் இரு கண்கள் பார்த்த அனைத்து பாவங்களும் தண்ணீருடன் அல்லது தண்ணீரின் இறுதிச் சொட்டுடன் வெளியேறிவிடும். அவர் தன் கைகளை கழுவினால் அவரது கைகள் செய்த அனைத்து தவறுகளும் அவரின் கைகள் வழியாக தண்ணீருடன் அல்லது தண்ணீரின் இறுதிச் சொட்டுடன் வெளியேறிவிடும். தன் கால்களை அவர் கழுகினால் அவரின் கால்கள் செய்த அனைத்து தவறுகளும் தண்ணீருடன் அல்லது தண்ணீரின் இறுதி சொட்டுடன் வெளியேறிவிடும். இறுதியாக அவர் வுது செய்து முடிக்கும் பொழுது பாவங்களை விட்டும் தூய்மையானவராக வெளியேறுவார் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறியுள்ளார்கள். இந்த ஹதீஸ் முஸ்லீமில் 244வது ஹதீஸாக பதிவு செய்யப்பட்டுள்ளது. அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கின்றார்கள், உங்கள் பாவங்களை அழிக்கக்கூடியதும் உங்கள் அந்தஸ்துக்களை உயர்த்தக்கூடியதுமான அமல்களை உங்களுக்கு தெரிவிக்கட்டுமா என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கேட்டார்கள். உடனே நபித்தோழர்கள், இறை தூதர் அவர்களே, சரி என்று கூறினார்கள். சிரமமான குளிர் நேரத்திலும் உதுவை முழுமையாகச் செய்து, மேலும் நீண்ட தூரமானாலும் பள்ளிவாசல் பக்கம் நடப்பதை அதிகப்படுத்துவது மற்றும் ஒரு தொழுகைக்கு பின் மறு தொழுகை எதிர்பார்த்திருப்பது ஆகியவைகளாகும். இவையே உங்களுக்கும் மனம் மற்றும் ஷைத்தானின் தீங்கை விட்டும் பாதுகாப்பாகும். இவையே உங்களுக்கு பாதுகாப்பாகும் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறியுள்ளார்கள். இது முஸ்லீமில் 251வது ஹதீஸாக பதிவு செய்யப்பட்டுள்ளது. ஆகவே நாமும் சரிவர உழுவை பேணுதலாக செய்து இந்த அந்தஸ்துக்களையும் சிறப்புகளையும் அடைந்து கொள்ள முயற்சி செய்வோம். அல்லாஹ் எங்களுக்கு அதற்கு அருள் புரியட்டும். இந்த பதிவு உங்களுக்கு பிரயோசனமுடையதாக இருந்தால் இதை உங்கள் ஏனைய சகோதர சகோதரர்களுடனும் நண்பர்களுடனும் பகிர்ந்து கொள்ளுங்கள். அதன் மூலம் அவர்கள் நன்மை செய்வதற்கு நீங்கள் காரணமாக இருந்தால் அந்த நன்மை உங்களையும் வந்து சேரும். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.